வெளியான exit Pol, இந்த exit Pol கருத்து கணிப்பில் யார் பிரதமராக அமர்வதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை மிக மிக modi க்கு நெருக்கமான ஒரு 4 சேனல்கள், மிக மிக 4 பத்திரிகைகள் அந்த செய்தியை வெளியிடுது. அதில் அதீத பெரும்பான்மையாக பாஜக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்க என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, இப்போ என்ன கிட்டத்தட்ட ஸ்வீப்பில் போய் இது பண்ணுற மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரிலாம் சில தகவல்கள் நேற்றைக்கும் இன்றைக்கும் பெரிய இடி விழுந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையாகவே பாஜக அவங்க சொல்கிற மாதிரி அத்தனை இடங்களிலுமே வெற்றி பெற போகிறாங்களா? அதை பற்றி அந்த விடம்பு தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி modi யினுடைய மீடியாக்களுடைய முகத்திரையை நம்மளால் ஒரு சின்ன வீடியோவாக கிழிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7 கட்ட தேர்தல். இந்த 7 கட்ட தேர்தலில் முதல் கட்ட தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தல், மூன்றாம் கட்ட தேர்தலில் modi யோ modi யின் குடும்பத்தை சார்ந்த யாருமே வாயை திறக்கல. ஏன்னா மூன்றாம் கட்ட தேர்தலுடைய நிலவரமே நன்காக தெரிந்து போயிட்டு இந்த modi யினுடைய குடும்பத்திற்கு. ஏன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட சொல்லுவாங்களே, எதிர்பார்த்தது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னுவாங்களா, அதே போல் எதிர்பார்த்தது 400 சீட்டு, ஆனால் வரவே கூடாதுன்ற 200 தாண்டாது, இந்த 3 கட்ட தேர்தலே தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி modi யினுடைய குடும்பம், modi இவர்கள் எல்லாருமே ரொம்ப சைலண்டாக இருந்ததை பார்க்க முடியுது. குறிப்பாக annamalai, அந்தர்பில்ட்டி annamalai யை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. 400 இடங்கள் நாங்கள் தான் மூன்றாவது முறை அப்படி இப்படின்னு சொன்ன ஆட்டுக்குட்டி annamalai அவரால் 3 கட்ட தேர்தலுக்கு பிறகு பேசவே முடியல. என்னடா ஆச்சு ஏன்னு பார்க்க போனால் சில செய்திகளை பார்க்கும்போது தான் தெரியுது, அங்கங்கே பாஜகவிற்கு பெரிய அடி ஒன்று விழுந்திருக்கிறது. முக்கியமாக இந்தியா டுடே, அந்த சிஎன்ஏ, இந்த டிஏபி, இந்த ஏபிபி, இந்த மாதிரி முக்கியமான பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாஜக அதீத பெரும்பான்மையாக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி எக்ஸிட் போலில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. அது நாளை ஏதோ ரிசல்ட் அன்னைக்கு தான் வெளியே விடணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது நேற்றைக்குன்னா ஜூன் 2ஆம் தேதியே அந்த ரிசல்ட் வெளியே வந்திருக்கிறது. இதில் அந்த 4 மிகப்பெரிய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மன்னிக்கணும், modi யினுடைய பத்திரிகை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 350க்கு மேலே பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 149லேருந்து 150க்குள்ளே தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நான் வந்து 2 விஷயமாக அதை பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, 400ன்னு சொல்லிக்கிட்டு இருந்த amith sha வுக்கும், 400ன்னு சொல்லிக்கிட்டு இருந்த modi க்கும், 400ன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இங்கே annamalai க்கும் ஒரு ஆறுதலாக இந்த செய்தியை நம்ம பார்த்துக்கலாம். ஏன் ஆறுதல்னு சொல்கிற, என்னடா அவங்க தான் வந்து 350க்கு மேலே போயிட்டாங்கன்னு, அதாவது 543 சீட்டில் 273 சீட் எடுத்தால் அதாவது வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எப்படி நம்ம எக்ஸாம்ஸ்லாம் 35 மார்க் எடுத்தால் பாஸு, 100க்கு இந்த மார்க் 200க்கு 70 மார்க் இந்த மாதிரி இருக்குல்ல, அதுமாதிரி 273 எடுத்தால் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா modi தலைமையிலான அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டுமே 350 தாண்டிரும். ஏறக்குறைய ஒரு 400 இந்தியா தேசிய ஜனநாயக கூட்டணி 400 எடுத்துரும். அப்போது அதீத பெரும்பான்மையோடு modi அவர்கள் ஆட்சி அமைக்க போகிறார் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயமா, முதல் விஷயம், இந்த 400 சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு சற்று ஒரு ஆறுதலாக இருக்கும். அப்பா, மக்களை வந்து நம்ம வந்து ஏமாற்றிட்டோம், மக்களை போட்டு ஒரு மக்கள் மைண்டை சேஞ்ச் பண்ணிட்டோம். இது வரைக்கும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி யோசிச்சவங்க இப்போது modi யா modi யா modi யான்னு யோசிப்பாங்க. ரெண்டாவது, இதை ஏன் இப்போ பண்ணணும்? அதாவது ஜெயிக்க போகிறோன்றதை தாண்டி இரண்டாவது முறையை தாண்டி மூன்றாவது முறை பிரதமராக நேரு அவர்களுக்கு பிறகு பிரதமர் modi அவர்கள் வந்தால் மூன்றாவது முறை ஹாட்ரிக் வெற்றியை modi க்கு மகுடம் சூடுவாரா அப்படின்ற ஒரு இது இருக்குது. அந்த எங்கே நம்ம தக்க வைக்க மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்ற பயம் modi க்கு வந்ததுனால தான் ஏழாம் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு மன அமைதிக்காக மனசை தள்ளட விட்டுறக்கூடாது, தோக்க தான் போகிறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இங்கே தான் கன்னியாகுமரி வந்துட்டாப்புல. கன்னியாகுமரி வந்து அந்த தியானத்தில் உட்காந்து 45 மணி நேரம் வந்து எழுந்திருக்கே இல்லையா, கொள்ளவே இல்லையா, எதுவுமே பண்ணலையா, அப்படியே உட்காந்து தியானம் பண்ணாராம் நரேந்திர modi. எதுக்காக அப்படின்னா தோக்க போகிறோம், ஸோ மைண்டை ஓரளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக. இந்த இரண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்க, சில முக்கியமான செய்திகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் 18ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இதாக வந்து modi க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. modi யினுடைய ஆதரவாகவே அந்த சேனல்லாம் எங்க தந்தி டிவிலாம் தமிழ்நாட்டில் modi 8 இடத்துல ஜெயிச்சிருவார் பாஜக அப்படின்ற மாதிரி உருட்டு உருட்டுறாங்க. அது மட்டுமா, சரி ஓவராலாக இந்தியா கூட்டணி, nda கூட்டணி. தமிழ்நாட்டில் திமுக அதீத பெரும்பான்மையோடு மீண்டும் இங்கே 39 40 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன டைம் 2019 ஒரு சீட்டு மிஸ் ஆனிச்சு. இந்த தேர்தலில் மொத்தமும் நம்ம வந்து கைப்பற்றணும்னா நம்ம பெரும்பான்மையாக 40 எம்பிக்களும் உள்ள நுழைஞ்சாதான் modi அரசுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்க முடியும், இல்லை வரக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு நம்ம ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்க முடியுன்றது தான் இப்போதைய இருக்கக்கூடிய பிளான். அந்த பிளானில் சில கட்சிகள், அதாவது சில செய்தி தொலைக்காட்சிகள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா பாஜகவிற்கு 6லிருந்து 8 இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் 8 இடமா, அதுவும் பாஜகவுக்கு? என்னடா சொல்கிற, நம்பவே முடியல, என்னாலையும் நம்ப முடியல. அப்படி தான் இருந்தது இங்கே. ஒருவேளை 8 எம்பினா, அதாவது ஒரு பாராளுமன்ற தொகுதின்னு 6 சட்டமன்ற தொகுதி, அப்போ பார்த்துக்கோங்க 6 × 6 12 24, ஏங்க என்னங்க 48 தொகுதியாங்க? 48 தொகுதிக்கு மேலேயேங்க வரும் இங்கே வந்து பாஜக. என்னங்க நியாயம் இது? எப்படி 48 சட்டமன்ற தொகுதிகளிலுமே பாஜக அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கிறது? பாஜக செய்தது எல்லாத்தையும் மறந்துட்டாங்களா மக்கள் அப்படின்றத நம்ம திரும்ப மீண்டும் நினைவுபடுத்தணும். இங்கே பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் மூன்றாவது முறை modi அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், குறிப்பாக அடுத்தது SC ST சமூகத்திற்கான இடஒதுக்கீடு இது முற்றிலும் பாதிக்கப்படுமாக பெரிய அளவில் செவிவழி செய்தியாக. ஆனால் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுவது என்பது நிச்சயம் உறுதி. நான் தேர்தல் பரப்புரையின் போதே வந்து வெளிப்படையாகவே தாக்கி பேசிட்டார். அது யாரும் கண்டுக்கல. எவ்வளவோ செய்தி கொடுத்தாங்க, எவ்வளவோ கைது பண்ணுறதுக்கு நடவடிக்கை ஒன்றும் தொடவே இல்லை அவர். ஆக மூன்றாவது முறை modi அவர்கள் பிரதமர் மகுடத்தை சூழ்வாரே ஆனால் இந்த நாடு கேள்விக்குறியாக மாறும். அடுத்தது பாராளுமன்றம், அடுத்த சட்டமன்றம், இந்த பேச்சுக்கே இடம் இல்லாமல் மன்னராட்சியாக தேசிய அந்த கட்சிகள் மன்னராட்சியாக மாறிப்போகும். modi தான் மன்னர். எப்படி இன்னைக்கு ரஷ்யாவில் அவர் சாவர வரைக்கும் அவர் தான் போல அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கோ, அதே போல தான் இங்கேயும் இந்தியாவினுடைய நிலைமை மாறும். ஸோ தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். நிச்சயமாக சொல்ல தமிழ்நாட்டு மக்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறாங்க. யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த வட சைடு வட இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு தெரியல. யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாது, இல்லை எதுவும் பூத் கேப்சரிங் நடந்துச்சா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவங்க இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஹரியானா, இந்த மாதிரி பெரிய பெரிய தொகுதிகள் இருக்கு இல்லையா, அருணாச்சல பிரதேசம், இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களில் வடக்கர்கள் வந்து அதிகமாக பாஜகவையே நேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து கடவுள் மத நம்பிக்கையை வைத்து அவர்களுக்கு ஓட்டை செலுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. இந்த மத நம்பிக்கையால் பாஜக இன்னும் எத்தனை ஆண்டுகள் பொய் சொல்லிக்கிட்டு இருக்க போதோ தெரில. அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த modi மீடியாக்களுடைய இந்த அட்டூழிய மணியா இந்த இங்கே தட்டி கேட்கப்படணும் அப்படின்னா அதற்கு எதிர்தரப்பாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே முடியும். ஒருவேளை அவர்களையும் இடி போன்ற இதுகளை விட்டு ஏன் மிரட்டியிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், ஒழுங்காக போடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த exit Pol முழுக்க முழுக்க மக்களை மனமாற்றம் செய்யக்கூடிய ஒரு வேலை. modi யினுடைய அந்த ஒரு எப்படி சொல்லுவாங்க, modi அப்படின்ற ஒரு பிம்பம் உடைக்கப்படக்கூடாது, modi யினுடைய கண்ணாடி உடைக்க சிதறக்கூடாதுன்றதுக்காகவே modi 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 தான் வருவார், modi தான் வருவார், modi தான் வருவார், மீண்டும் பாஜக பாஜகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி Rahul Gandhi அவர்கள் இது வந்து தொலைக்காட்சி வந்து செய்தி மீடியா இல்லை, இது வந்து modi யினுடைய மீடியா, ஸோ modi யினுடைய செய்திகள் தான் முழுக்க முழுக்க போடுவாங்கன்னு காத்திருப்போம். 4ஆம் தேதி ரிசல்ட் அப்படியே திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 2003ஆம் ஆண்டு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஜெயிக்கக்கூடிய அணிகளுக்கு எதிராக, அதாவது ஆண்ட கட்சிகளுக்கு மீண்டும் ஒரு இந்த மாதிரி எக்ஸிட் போடல, இந்த மாதிரி இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு வச்சு, ஆனால் ரிசல்ட்டு அப்படியே திருப்பி போட்டு ஆளக்கூடிய கட்சிகளுக்கு மீண்டும் தோற்கடிக்கக்கூடிய நிலைமை வந்து எதிர்த்து போட்டியிடக்கூடிய கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பை சூழ்ந்ததாக சில செய்தியாளர்களும் மூத்த தலைவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் சோனியா காந்தி அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, பொறுத்திருந்த பாருங்க, இது இவங்க சொல்றது வெறும் பிம்பம், இது உடைக்கப்படும், 4ஆம் தேதி இது நிச்சயமாக மாற்றப்படும் அப்படின்றது தெரியல. நிச்சயமாக நாளை, இன்னைக்கு மே 3, இன்னைக்கு June 3, நாளைக்கு June 4, நானும் இந்த நாட்களுக்காக வெகு நாட்களாகவே காத்திருக்கிறேன். நிச்சயமாக 4ஆம் தேதி ரிசல்ட்டோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.
மீண்டும் modi யா ராகுலா அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.